ஆகிய அனைத்து கலைகளையும் திறமை வாய்ந்த கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி இருக்கின்ற இந்த கமிட்டிக்கும்
பிரதர் தயவு செய்து வர வேண்டும்.
முகமது இஸ்மாயில் என்ற ஒரு நபர் காரைக்காலிலிருந்து அவருக்கு நாங்கள் கலைரத்னா விருதை பரிந்துரை செய்து அவருக்கு வழங்குவதாக இருந்தோம். ஆனால் திடீரென்று எங்களுக்கு அதிர்ச்சி ம மகிழ்ச்சியான ஒரு வைத்தியத்தை கொடுத்தார்கள். அது என்னவென்றால், நாங்கள் பரிந்துரை செய்து கலைரத்னா என்ற விருதை, பெருமைமிகு விருதை நாங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக இதுவரை ஐநூறுக்கு மேற்பட்ட கலைஞர்களுக்கு நாங்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றோம். ஒளியமைப்பு செய்து கொடுத்த அன்பிற்கினிய கலைரத்னா துளசி கிருஷ்ணா அவர்கள் எங்களுக்கு மூவருமே மும்மூர்த்திகளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் actor ismail. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியில் இருக்கேன். இப்போ வந்து விருது வழ வழங்கியிருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு விருது வழங்கினாங்க, சிறந்த நடிகை சொல்லிட்டு ஒரு நாடக ச விஷயமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. புதுவை அரசு கலைமானி விருந்தாளர் சங்கம் இப்போ தான் இருக்கிறேன். நல்லா சிறப்பாக பண்ணினாங்க இந்த சங்கத்தில். எல்லாமே வரவேற்பு சரி, வந்த விஐபி சரி, எல்லாருமே சரி, நல்லா மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதில் வந்து நிறையா சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பரதநாட்டியம் ஆடினுச்சு. நான் அந்த வீடியோஸ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அதேமாரி சில கலை நிகழ்ச்சிகள் இங்கே பண்ணாங்க. ஒரு பா பாடகர் வந்து பா ஜீ தமிழில் வந்து அவார்டு வாங்கினவர் பண்ணாங்க. மற்றவங்க நிறைய பேர் பாடியிருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்த இந்த சங்கத்தில் இருக்கிறாரு, ஒரு ஃப்ளூட் வச்சுட்டு வாயிலையும் மூக்குலேயும் சரி நாக்குலேயும் சரி அப்படி மியூசிக் பண்ணி பண்ணார். கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு யூடியூப்பில் நான் அப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லிக்கிறேன் என்னன்னா, என் actor ismail யூடியூப் சேனலில் தான் நான் போட போகிறேன் ஆக்சுவலாக. பட் சாங்ஸ் இருக்குது ஒண்டி நான் வந்து actor ismail என்டர்டைன்மெண்ட் ஸ்டூடியோன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அதில் நான் போட்டுறேன், கண்டிப்பாக அதில் அப்ளை பண்ணுங்கள். இந்த அவார்டு வாங்குறது எல்லாமே வந்து இதில் வாங்கிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அவார்ட்லாம் தேவைப்படுச்சுன்னா என் நம்பருக்கு வந்துருங்க, nine four double eight four nine six seven contact பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பர் இருந்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பி விட்டீங்கன்னா திருப்பி நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி விட்றேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். உங்கள் நீங்களும் நான் இல்லை அவங்க உங்கள் உங்கள் இஸ்மாயில். இது நம்ம காரைக்கால்னு சொல்ல எப்பவுமே இது நம்ம Pondicherry, நம்ம புதிய Pondicherry யில் இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஒரு விருது வாங்கியிருக்கேன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. அது இந்த இந்த சங்கத்துக்கு வந்து கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து காரைக்காலில் மொத மொத வந்து கலெக்டர் துணை கலெக்டர் மூலியமாக பன்முக கலைஞன் அப்படி ஒரு அவார்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன ஒரு பாட்டு பண்ணதுக்கு ஒரு அவார்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா விருது வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார். விருது நிறைய வழங்கியிருக்கீங்க, நிறைய கலைஞர்களாக ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். இந்த நம்முடைய புதுச்சேரி கலைமாமணி விருதாளர் சங்கமானது ஒரு சிறப்பான ஒரு விழாவை நடத்தி விருதுகள் விருதுகள் கொடுத்திருக்கிறார்கள்.
பேட் பிளேயர் தயா தயவு செய்து மேடைக்கு வரவும்.
இசை இசை மற்றும் நாடகம், நடனம் ஆகிய அனைத்து கலைகளையும் திறமை வாய்ந்த கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி இருக்கின்ற இந்த கமிட்டிக்கும் விருதுகள் பெற்றிருக்கின்ற விருது பெற்ற நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீபோர்ட் பிளேயர் வெங்கடேசன் பிரதர் தயவு செய்து வர வேண்டும்.
மேலும் மேலும் இந்த சங்கம் வளர வேண்டும். இன்னும் பல விருதாளர்களை பயன்படுத்தி அவர்களுக்கும் விருதுகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Sir வணக்கம் சார். புதுவை அரசு கலைமானி விருது கொடுத்துருக்கீங்க இப்போ, அது ரெண்டு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார், ரெண்டு வார்த்தைகள்.
புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம், அதாவது புதுவை அரசினால் இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகள் இந்த ஆறு பெருமைமிகு துறைகளில் கலைமாமணி விருது பெற்ற, அரசினால் விருது பெற்றவர்களெல்லாம் ஒன்றிணைந்து இந்தியாவிலே முதன்முறையாக ஒரு சங்கத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அந்த சங்கத்திற்கு பெயர்தான் புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம். இந்த சங்கத்தின் மூலமாக எங்களுடைய செயல்பாடுகள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். குறிப்பாக சென்ற ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு சுகாதார சுற்றுப்புறச் சூழல், மது போதை புகை ஒழிப்பு இது சார்ந்த ஒரு விழிப்புணர்வை பத்து மணி நேரம் தொடர்ந்து ஒரு நூறு கிராமங்களுக்கு சென்று எங்களுடைய கலைமாமணிகள் ஒருங்கிணைந்து ஒரு சிறப்பான விழிப்புணர்வு இசை பயணத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு கலை பிரிவு சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்வுகளை நிகழ்த்தி அந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை புதுவை, தமிழகம் சார்ந்த, அதுவும் கடந்து கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் சார்ந்த கலைஞர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு நாங்கள் பரிந்துரை செய்து கலைரத்னா என்ற விருதை, பெருமைமிகு விருதை நாங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக இதுவரை ஐநூறுக்கு மேற்பட்ட கலைஞர்களுக்கு நாங்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றோம். அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் கலைமாமணி விருது பெற்றவர்களெல்லாம் அவ அமைதியாக இருந்து விடாமல் அந்த கலைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எங்களுக்குள்ளே இருந்ததனுடைய விளைவாக இந்த கலைரத்னா விருதை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இன்றைய தினம் கூட எழுபத்தி ஏழு நபர்களுக்கு இசை, நாட்டியம், நாடகம் இந்த மூன்று துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கலைஞர்களை நாங்கள் இனம் கண்டுபிடித்து அவர்களுக்கு கலைரத்னா விருது வழங்கியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இசை கலைஞர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். தவில் இசை கலைஞர்கள், நாதஸ்வர இசை கலைஞர்கள், வாய்ப்பாட்டு கலைஞர்கள், வயலின் இசை கலைஞர்கள், கருவி இசை கலைஞர்கள், இது போன்ற பல்வேறு கலைஞர்களை நாங்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கு அவர்கள் விண்ணப்பிக்காமல் நாங்களே அவர்களை தேர்வு செய்து வழங்கியது தான் இந்த விருதினுடைய பெருமையான விஷயம் என்று நாங்கள் பதிவிடுகின்றோம்.
ஓகே, ஐயா வந்துருந்தாங்க கம் ஃபங்க்ஷனுக்கு, அவார்டு கொடுத்தாங்க. அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை.
எங்களுடைய மாண்புமிகு சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர் அவர்கள் மிகவும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் எங்களோடு தோளோடு தோள் சேர்ந்து கை கொடுத்து எங்களுக்கு உதவிகரமாக எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் காத்திருந்து அந்த நிகழ்வை சிறப்பிக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த ஒரு மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் மட்டுமல்லாமல் மாண்புமிகு மேனாள் அமைச்சரும் கூட எங்களுக்கு எங்கள் சங்கத்தில் அவர் ஒரு ஒரு அங்கமாக விளங்கி கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அதுபோன்று மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள். இவர்களெல்லாம் எங்களுக்கு எப்பொழுதுமே எந்த நேரத்தில் அழைத்தாலும் எங்களுக்கு உதவி செய்து இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் சங்கத்தின் மூலமாக பிறரை பாராட்டுகின்ற அந்த நற்செயலுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பது பெருமைக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த செயல் கண்டிப்பாக தொடரும். இன்னும் இந்தியா முழுவதும் உள்ள கலைஞர்களை நாங்கள் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு பாராட்டு செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் அரியபத்திரி அவர்கள், சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோதி செந்தில் கண்ணன், சங்கத்தினுடைய பொருளாளர் V K doctor V K Swaminathan அவர்கள், சங்கத்தினுடைய அமைப்பு செயலாளர் எங்களுடைய கலைமாமணி விஜயகுமார் அவர்கள், சங்கத்தினுடைய செயலாளர் குமார் அவர்கள். வாங்க குமார் சார் வாங்க, அங்கேயே உட்காந்துருக்கீங்க, அங்கே வாங்க. எங்களுக்கு வந்து கலைமாமணி விருது பெறாத மூன்று நபர்கள் எங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கிறார்கள். அதில் ஒன்று மூத்தவர் கலைரத்னா விருது பெற்ற பைரவி அவர்கள், கலைரத்னா விருது பெற இருக்கின்ற எங்களின் அன்பிற்கினிய ஆரோக்கிய ஆரோக்கியராஜ் அவர்கள். கலைரத்னா எங்களுக்கு வந்து கடந்த நாங்கள் எழுவ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு மாபெரும் ஒரு உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தினோம். எழுபத்தி ஐந்து மணி நேரம் எழுபத்தி ஐந்து மணி நேர குடியரசு தின எழுபத்தி ஐந்தாவது கொண்டாட்டத்தை முன்னிட்டு எழுபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனை நிகழ்த்தினோம். இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் தொடர்ச்சியாக எழுபத்தைந்து மணி நேரம் இந்த அரங்கத்தில் தான், தமிழ் சங்கத்தில் தான் நிகழ்த்தினோம். அதற்கு எங்களுக்கு ஒளியமைப்பு செய்து கொடுத்த அன்பிற்கினிய கலைரத்னா துளசி கிருஷ்ணா அவர்கள் எங்களுக்கு மூவருமே மும்மூர்த்திகளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு எங்களுக்கு உணவு வழங்கிய அன்பிற்கினிய ஆசிரியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் எங்களுடைய சங்கத்திற்கு காப்பாளராக இருக்கின்றார். அவர் தமிழ்ச்சங்கத்திற்கு மட்டும் தலைவர் அல்ல, எங்களுடைய சங்கத்திற்கும் காப்பாளர். அந்தோணிசாமி அடிகளார் காப்பாளராக இருக்கின்றார். அதற்கு அடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையத்தினுடைய ஆய்வாளர் டாக்டர் பூபேஷ் குப்தா அவர்கள், கலைரத்னா ஜவஹர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் அன்பிற்கினிய கலைரத்னா ராம சிவராஜன் அவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு எப்பொழுதுமே உந்து சக்தியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you so much sir.
இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு ஜீ தமிழினுடைய பாடகர்கள், வெற்றி பெற்ற பாடகர்களை புருஷோத்தமனை அழைத்து வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கலைரத்னா விருது பெற்ற மூத்த கீபோர்டு கலைஞர் அன்பிற்கினிய சகோதரர் வெங்கடேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றி. அவரோடு கலைரத்னா வாசுதேவன் அவர்களும் திரைப்பட மெல்லிசை புதுவை மாநில சங்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த உலக உலக சாதனை நிகழ்ச்சியிலே ஏறத்தாழ எண்பது திரையிசை கலைஞர்களும் ஒரே மேடையிலே இசை நிகழ்ச்சி நிகழ்த்தி எங்களுக்கு பெருமை சேர்த்தார்கள் என்று அந்த நேரத்திலே அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Okay, thank you sir. நம்ம யூடியூப் சேனல் ரெண்டு வார்த்தை சிம்பிள் சிம்பிளாக.
நன்றி நன்றி.
இந்த ஒரு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி நாங்கள் அடைகின்றோம். காரணம் என்னவென்றால், சில நேரங்களில் அழையா விருந்தாளியாக வந்து சிறப்பு செய்வார்கள். அதே போன்று முகமது இஸ்மாயில் என்ற ஒரு நபர் காரைக்காலிலிருந்து அவருக்கு நாங்கள் கலைரத்னா விருதை பரிந்துரை செய்து அவருக்கு வழங்குவதாக இருந்தோம். ஆனால் திடீரென்று எங்களுக்கு அதிர்ச்சி ம மகிழ்ச்சியான ஒரு வைத்தியத்தை கொடுத்தார்கள். அது என்னவென்றால், உலக அரங்கிலே இந்த நிகழ்ச்சியை கொண்டு சேர்த்த ஒரு பெருமைக்குரிய ஒரு நண்பராக முகமது இஸ்மாயில் இருந்தார். அவருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. Okay.